நாம் இந்த வீடியோவில் வந்து யூனிகோடை சேஞ்ச் பண்ணுறது, அதாவது நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போட்டுட்டீங்க. ஸோ இந்த Unicode change பண்ணுறது வந்து எல்லா வருஷமும் ஒரே மாதிரி மெத்தடில் இருக்கிறதால ஜென்ரலாக தான் மேக் பண்ணிக்கேன். இது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழு பெச்சுக்குன்னு நான் உருவாக்குனாலும் பிற்காலத்தில் வேறு யாரும் வேறு பெச்சுக்கு பார்க்கக்குள்ள இதே செட்டப்பு தான் இருக்கும். ஏதாவது அப்டேட் இருந்தால் மட்டும் உங்களோட வருஷத்துக்குன்னு அப்டேட் போடுவேன். இல்லாட்டி இதே Unicode சேஞ்சுறதுக்கு சேஞ்ச் பண்ணுறதுக்கான வீடியோவாக எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக நீங்கள் அதில் ஒன்று கவனிக்க வேண்டியது, இந்த வருஷம், அதாவது இந்த வருஷம் வந்து Unicode change பண்ணுறதுக்கான டேட் க்ளோசிங் எப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் ஏழாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி. அது எப்படி சொல்றேன்னா க்ளோசிங் டேட்லேருந்து ரெண்டு வாரம்னு சொல்லியிருக்காங்க. இது வேற வேற பெச்சாக்களுக்கு என்ன செய்யும்னா வேற வேற டேட் டைம் மாறும். அதனால அதை மட்டும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்க. அதாவது ரெண்டு வாரத்துக்குள்ள நீங்கள் Unicode வந்து சேஞ்ச் பண்ணி ஆகணும், பண்ணி போஸ்ட் பண்ணி ஆகணும். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் வளமையாக சொல்கிறது தான், சேனலுக்கு புதுசாக வந்திருப்பீங்க, இல்லை ஏற்கனவே பார்த்துட்டு இருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா தமிழ் கம்யூனிட்டி ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் தரக்குள்ள இன்னும் நிறைய பேருக்கு இப்படி சேனல் இருக்கிறங்கிறது தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வாட்ஸ்அப் குரூப்புகள் இருக்குது. ஜேஹெச் கம்யூனிட்டிங்கிறது யூடியூப், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், டிக்டாக் எல்லாத்துலேயும் இருந்த ஒரு வேர்ச்சுவல் கம்யூனிட்டி மாதிரி தான் மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கும் எங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னா முதல்ல நான் லிங்க் கொடுத்துருந்தேன். இப்போ இந்த ஸ்பாம் வந்து என்ன செய்யணும் பிளாக் பண்ணப்படுதுங்கிறதால நான் இந்த கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் லிங்க் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் லிங்கை ஷேர் பண்ணிடுவேன், நீங்கள் ஜாயின் ஆகிக்கொள்ளுங்க. உங்களுக்கு விரும்புகிறவங்களை நீங்கள் நீங்களே ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம், இல்லாட்டி லிங்கை ஷேர் பண்ணி விட்டாலும் சரிதான். ஸோ யூடியூப்லேருந்து அந்த லிங்க் போகிறதால கொஞ்சம் வந்து ஸ்பாம் லிங்குன்னு சொல்லி பிளாக் பண்ணப்படுது. அதனால தான் நான் இந்த மெசேஜ் போட சொல்கிறேன். விரும்புகிறவங்க போடுங்க, நான் லிங்கை ஷேர் பண்ணி விடுவேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
Unicode change பண்ணுறது எப்படி? அதாவது யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போட்டு முடிஞ்சு எல்லாம் டேட் முடிஞ்சதுக்கு பிறகு ரெண்டு வாரம், ஏன்னா பிள்ளைகள் வந்து என்ன செஞ்சிருப்பீங்க, ஒரு அவசரத்துலேயோ இல்லாட்டி ஒரு ஒரு ஆர்வத்தில் போட்டுடுவீங்க. இதுக்கு பிறகு நீங்கள் பிற்காலத்தில் சில மாற்றங்கள் உங்கள் மைண்டுக்கு தோணலாம். சரி நம்ம இதுக்கு போட்டது போல இதுக்கு போட்டிருக்கலாம். அதுக்காண்டித்தான் நீங்கள் க்ளோசிங் டேட் முடிஞ்சதுலேருந்து ரெண்டு வாரம் மட்டும் அறிவிச்சிருக்காங்க. எதை பேசுகிறேன் என்றாலும் நாம் எதை பார்க்குறேன் என்றாலும் நாம் என்னத்தை மெயின் பண்ணணும்டா இங்கட யூஜிசி ஹேண்ட்புக் வேற வேற வருஷத்துல பாக்குறவங்களும் உங்களோட யூஜிசி ஹேண்ட்புக்கில் அது டாபிக் சம்பந்தமா எப்படி போட்டிருக்கோ அது மட்டும்தான் உண்மையான விடயம். வேற எதையுமே நீங்க பார்க்க தேவையில்லை. நான் சொல்லியிருந்தாலும் சரிதான், நீங்க யூனிவர்சிட்டி ஹேண்ட்புக்கை தவிர்த்து வேற எக்ஸ்ட்ராவா பார்க்க தேவையில்லை. ஏன்னா அதுதான் இது ஒரு சட்டம், இது ஒரு சட்டம் தான், இது இப்படித்தான் செய்யணுங்கிற ஒரு சட்ட கோவை தான் இது. ஸோ அதனால உங்களோட ஹேண்ட்புக்கில் இருக்கிறத ரெஃபர் பண்ணி தான் நான் வீடியோ மேக் பண்ணுவேன். பேஜ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழு பேச்சுக்குரிய இது பேஜ் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியில் நூற்றி ஐம்பத்தோராம் பக்கமே போட்டிருக்காங்க, இப்படி தான் செய்யணும்னு சொல்லி. என்ன ப்ராசஸ்ண்டா, இப்போ நீங்கள் யூனிவர்சிட்டி அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா பழைய டேட் தான் போட்டிருக்கும். அதாவது இந்த என்ன செய்யாது, இது இது மாதிரி போட்டிருக்கோம், எடிட்டிங் என்று சொல்லிலாம் போட்டிருக்காது. க்ளோசிங் டேட் வந்து ஏழாம் மாதம் அஞ்சாம் தேதி நினைக்கிறேன், அஞ்சாம் தேதி தான் போட்டு காட்டிருக்கும். ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஒன்றும் பயப்படுத்தோட லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் பண்ணுற அந்த போர்ட்டல் வந்து க்ளோஸ் ஆகி லொகின்ங்கிறது மட்டும், ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் கணக்கு திறந்து தான் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, அதனால லொகின்ங்கிறது வேர்ட் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்ட் கேட்கும். யூசர் நேம்ங்கிறது உங்களோட இமெயில் ஐடி, பாஸ்வேர்டுங்கிறது நீங்கள் கொடுத்தது. பாஸ்வேர்ட் மறந்துருந்தீங்கன்னா கீழே ஃபர்கட் பாஸ்வேர்ட் இருக்கும், அதை கொடுத்து கிளிக் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் அதை கொடுத்து கிளிக் பண்ணீங்கன்றாலே உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து முன்னுக்கு காட்டப்படும். சம்டைம் வந்து Unicode அந்த நீங்கள் உருவாக்குன அதே காட்டலாம், இல்லாட்டி ஃபஸ்ட்டு ஸ்டெப் காட்டலாம். நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்து போனீங்கன்னா வேறு எதுவுமே நீங்கள் எடிட் பண்ண முடியாது. டிரெக்டாக வந்து என்ன செய்வீங்க, அந்த Unicode change பண்ணுறது மட்டும் எடிட் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் எப்படி செஞ்சீங்க, அதில் மூணு மாதிரி செய்யலாம். ஒன்று வந்து புதுசாக கோர்சஸ் ஆட் பண்ணணுமா, ஆட் பண்ணலாம். நீங்கள் நீங்கள் என்ன செய்யலாம், எடிட்டை கொடுத்தீங்கனால அது வளமையாக அந்த எடிட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதில் நீங்கள் புது கோர்சஸ் ஒன்று செலக்ட் பண்ணி போட்டு எட்டை கொடுத்தீங்கன்னா எட் ஆயிரும். கோர்சஸில் ஓர்டரை மாற்றணுமா, மேலே பாருங்கள் எரோக்கி மேலே போகிற மாதிரி கீழே போயிருக்கும். நீங்கள் என்ன கோர்சஸை மாற்றணுமோ அதை ஒன் கிளிக் பண்ணிவிட்டு அதை மேலே கிளிக் பண்ணிங்கன்னா, எரோ கிளிக் பண்ணிங்கன்னா மேலே மேலே போகும், கீழே கீழே எல்லாம் இவ்வளோ தான் மேலே. பெரிய பெரிய விஷயம் இல்லை, இவ்வளோ தான் சிம்பிளாக தான். எட் பண்ணுறதை எட் பண்ணுற, மாற்றுறதை மாற்றுற. மாற்றிட்டீங்கன்னு சொன்னால் என்ன ஏழு படிச்சாக்குறது தானே, பார்த்தா விளங்குமா? நாம் செய்யறதுக்கு தான் பயப்படுறோம். அழகாக போய் ஒரு தடவை பார்த்தீங்கன்னாலே விளங்கிடும். கடைசா சப்மிட் கொடுக்க முதல் ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஓர்டர் சரியா எல்லாத்தையும் செக் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பிரிண்ட் எடுக்கக்குள்ள உங்களுக்கு அந்த பாடங்கள் விளங்காது, வெறும் கோட் மட்டும் தான் விளங்கும். அதில் நீங்கள் தேடி எடுத்துட்டு கஷ்டம். அதனால இதை பார்த்து கொள்ளுங்க, எல்லாம் சரியானு. ஓகேண்ணா சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணுங்கன்னா உங்களோட ஏ இண்டெக்ஸ் நம்பர் கேட்கும். இண்டெக்ஸ் நம்பரை டைப் பண்ணுங்க. சப்மிட்டை கொடுத்தீங்கன்னா ஒரே ஒரு முறை தான் வாய்ப்பு. நீங்கள் சப்மிட் பண்ணால் ரெண்டாவது தடவை எடிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அதனால நிறைய தடவை பார்த்து பார்த்துக்கொள்ளுங்க, கொடுத்துக்கொள்ளுங்க. கொடுத்து சப்மிட் பண்ணீங்கன்னா அந்த Unicode மட்டும் உங்களுக்கு பிரிண்ட் ஆகும். வேறு அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் வராது. திரும்பி நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் அனுப்ப தேவையில்லை. வெறும் Unicode மட்டும் லிஸ்ட் ஒன்று வெளியாகும் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சிக்னேச்சர் வைக்க வேண்டியிருக்கும். நீங்கள் எந்த எந்த டைமில் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டுக்க அந்த டேட் இருக்கும் தானே, சேஞ்ச் பண்ண டேட், அந்த டேட்டை போட்டு உங்களோட சிக்னேச்சர். இந்த சிக்னேச்சரில் என்ன செய்யணும்னா நீங்கள் கட்டாயம் அப்ளிகேஷன் போடக்குள்ள என்ன டே என்ன மாதிரி சிக்னேச்சர் பண்ணியிருந்தீங்களோ அதே மாதிரி தான் பண்ணணும். வித்தியாசம் வந்து வரக்கூடாது. அதுக்காண்டி அப்படி நுணுக்கமான இல்லை, நீங்கள் ஜென்ரலாக வைக்கிற மாதிரி வைங்க. ஆனால் அந்த அதே சிக்னேச்சர் இருக்கணும். அதை வந்து ஏற்கனவே ஆல்ரெடி நீங்கள் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் போஸ்ட் அட்ரஸுக்கு அனுப்புனீங்களோ அதே மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் போஸ்ட் பண்ணீங்கன்னா சரி, ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும்னு சொன்னால் உங்களுடைய ஆல்ரெடி இருந்த Unicode செலெக்ஷன் அந்த லிஸ்ட் வந்து கேன்சல் ஆகி இது வந்து எடுத்துப்பட்டுரும். இவ்வளவு தான் ஒர்க் வந்து நீங்கள் பத்தொன்பதாம் தேதி கழிச்சு போட்டீங்கன்னா இது கூட செய்ய முடியாது. வேணும்னு சொன்னால் மேலதிகமாக அவங்களோட ஹேண்ட்புக்கில் என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்ப்போம். முதலாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இறுதி இறுதி திகதியிலிருந்து ரெண்டு வார காலத்துக்குள்ள Unicode change பண்ணலாம். முதலாவது பாயிண்ட், ஒரு தடவை மட்டும் தான் செய்ய முடியும். ரெண்டாவது பாயிண்ட்ஸ் வந்து அந்த ரெண்டு வார காலத்துக்குள்ள எல்லாம் செய்து நீங்கள் என்ன செய்யணும், ஏற்கனவே கொடுத்துருந்தீங்க Unicode post sorry application post பண்ண அந்த அட்ரஸுக்கு நீங்கள் போஸ்ட் பண்ணணும். நீங்கள் யூனிகோடை சேஞ்ச் பண்ணதுக்கு பிறகு போஸ்ட் பண்ணாட்டி நீங்கள் புதுசாக அனுப்புகிற அந்த Unicode நீங்கள் எடுத்திருக்கீங்க, அந்த புது புதுசாக சேஞ்ச் பண்ணிருந்தீங்க, அதை கருத்தில் கொள்ள மாட்டாங்க. பழசா முதல் அனுப்பியிருந்தீங்க, அந்த ஆல்ரெடி இருந்ததா கருத்தில் கொள்ளுவாங்க. புதுசாக நீங்கள் மாற்றினது வந்து அவங்க எந்த ஒரு நடவடிக்கை அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கோர்ஸை செலக்ட் பண்ண மாட்டாங்க. அப்போ கட்டாயம் மாற்றணும், அனுப்பணும், ரெண்டு விஷயத்தையும் நான் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ கட்டாயம் செஞ்சு கொள்ளணும். அடுத்தது மூணாவது விஷயம், விருப்பங்களும் ஏதேனும் கையெழுத்து. முக்கியமான மூணாவது விஷயம்னா கையெழுத்து. நீங்கள் அப்ளிகேஷனில் என்ன கையெழுத்து வச்சிங்களோ அதே கையெழுத்து, வித்தியாசமான கையெழுத்துகள் இருக்குமென ரிஜெக்ட் பண்ணப்படும். அதையும் நான் வச்சுக்கொள்ளுங்க, கையெழுத்து. அடுத்து வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணதுக்கு பிறகு முக்கியமாக கற்கை நெறி மற்றும் பல்கலைக்கழக விருப்பொழுங்கு இச்சந்தர்ப்பத்தில் மாற்றம் செய்கின்ற போது முன்பு சமர்ப்பித்த கற்கை நெறி மற்றும் பல்கலைக்கழக விருப்பொழுங்கு முற்றாக நிராகரிக்கப்படுவதுடன் நீங்கள் தற்போது சமர்ப்பித்துள்ள கற்கை நெறி மற்றும் பல்கலைக்கழக விருப்பொழுங்கின் அடிப்படையில் பல்கலைக்கழக அனுமதிக்கு கருத்தில் கொள்ளப்படுவீர்கள். சும்மா நோமலாக சொல்ல போனால் பழைய கோர்ஸ் லிஸ்ட் வந்து என்ன செய்யும், Unicode வந்து கேன்சல் ஆகி புதுசாக தான் செய்வீங்க. அவ்வளோதான், சின்ன ஒரு விஷயம்தான். ஸோ செய்ய விரும்புகிறவங்க ட்ரை பண்ணி செஞ்சு கொள்ளுங்க. இது அடுத்த பேச்சாகிட்ட செஞ்சு கொள்ளுங்க. ஆரம்பத்திலேயே ஒரே தரத்துலேருந்து யூனிகோட்ல சரியாக பார்த்து போட்டால் ரெண்டாவது தடவை யோசிக்க தேவையில்லை. நீங்கள் ஆரம்பத்தில் போடாமல் திரும்பி அதுக்கு பிறகு போட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, அதுக்கான வாய்ப்பு தான் இது. ஸோ இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நான் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.